எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை ரோமர் 12:12 உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். உலகில் எப்போதும் எல்லோரிலும் இரு தரப்பினர் இருந்து கொண்டே இருப்பர். அந்தபடி விசுவாசத்தை பொறுத்தவரையிலும் விசுவாசத்தை விட்டு வழுவுவோர், விசுவாசத்தில் நிலைத்திருப்போர் என இரு தரப்பினர் உள்ளனர். தங்களுக்கு வரும் உபத்திரவங்களை பொறுமையோடு சகித்து கொண்டு விசுவாசத்தில் நிலைத்திருப்போர் தேவனிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளும் ஆசீர்வாதம் அளவிட முடியாததாயும் மிகவும் மேன்மையானதாகவும் இருக்கிறது. வேதத்தில் நாம் யோபுவின் வரலாற்றை எடுத்துக்கொண்டால், யோபு ஒரே நாளிலே தனக்கிருந்த செல்வங்கள் யாவையும் தன்னுடைய 10 பிள்ளைகளையும் இழந்து போகிறான். பின்பு சாத்தானானவனால் உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் வாதிக்கப்படுகிறான். இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. தேவன் மேல் வைத்த விசுவாசத்தின் நிமித்தம் அந்த உபத்திரவங்களிலே பொறுமையாய் இருக்கிறான். அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். அவளால் உபத்திரவத்தை சகிக்கவோ தேவன் மேல் வைத்த விசுவாசத்திலே நிலைத்திருக்கவோ முடியவில்லை. ஆனால் யோபுவின் விசுவாசத்தை கனம் பண்ணிய கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். இதோ உங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு தெருவில் சிற்பி ஒருவன் வசித்து வந்தான். ஒரு முறை ஒரு பெரிய பாறையை தன் கூடாரத்திற்கு உருட்டி வந்தான். அவன் தினந்தோறும் அந்த பாறையை தன் கையில் வைத்திருந்த உளியால் அடிக்கும் போது மேலிருந்து கற்கள் சிறு சிறு துண்டுகளாக உடைந்து கீழே விழுந்தன. பின்னும் சிற்பி பாறையை உளியால் சிறிது சிறிதாக 10 வருடங்களாக அடித்து அடித்து விலை மதிக்க முடியாத ஒரு அழகிய சிலையாக அதை உருவாக்கினான். இப்பொழுது அந்த சிலையை கொண்டு சென்று ஒரு பெரிய அரங்கத்தில் வைத்தான். மண்டபத்தினுள் செல்வதற்கு படிகள் உருவாக்க வேண்டுமே, என்ன செய்வது என்று சற்று யோசித்தவனுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கிடைத்தது. பாறையிலிருந்து கீழே விழுந்து சிதறி கிடந்த சிறு சிறு கற்துண்டுகளை சேர்த்து படிகளை உருவாக்கினான். படி வழியாக அந்த மண்டபத்துக்குள் வருகிற யாவரும் அந்த சிலையை பார்த்து புகழ்கின்றார்கள். அதன் பக்கத்து நின்று போட்டோ எடுக்கிறார்கள். யாரை பார்த்தாலும் சிலையை பற்றியே புகழ்ந்து பாடினார்கள். அந்த சிலை மிகவும் ஃபேமஸ் ஆகிவிட்டது. இப்படி இருக்கும்போது படிகளுக்கு சிலையை புகழ்ந்து பாடுவது பிடிக்கவில்லை. இந்த சிறு சிறு கற்துண்டுகள் சிலையை பார்த்து கேட்டன, உன்னை செதுக்கிய பாறையில் இருந்துதான் நாங்களும் உடைக்கப்பட்டோம். உன்னை செதுக்கிய சிற்பியின் கரங்களில் தான் நாங்களும் இருந்தோம். ஆனால் இப்போது உனக்கு மரியாதை கிடைக்கிறது, எங்களுக்கோ அவமரியாதை கிடைக்கிறது. உன்னை எல்லோரும் மதிக்கிறார்கள், ஆனால் எங்களை எல்லோரும் மிதிக்கிறார்கள், உன்னருகே எல்லோரும் போட்டு எடுக்கிறார்கள், எங்களை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லை என்றன. அப்போது அமைதியாக சொன்னது அந்த சிலை, ஒரு அடி அடித்தவுடன் நீங்கள் எல்லாம் கீழே விழுந்து விட்டீர்கள், அதனால் நீங்கள் இப்போது கீழே கிடந்து மிதிக்கப்படுகிறீர்கள். நான் வருடக்கணக்காக அடிகளை பொறுத்து கொண்டதால் இப்போது எல்லாராலும் மதிக்கப்படுகிறேன் என்றது சாந்தமாக. ஆம் என கண்பானவர்களை, எமக்கு வரும் துன்பங்கள், பாடுகள், உபத்திரவங்களை பவுலை போல நாம் பொறுமையோடு சகித்து கொண்டு ஓட கற்றுக்கொண்டால் அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்கும். நாம் உபத்திரவங்களின் வழியாகவே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதால் உபத்திரவங்களில் பொறுமையாயிருக்க கிருபை வேண்டி இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு நாங்கள் சோத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் என்றீரே. பாடுகளை குறித்து சோர்ந்து போகாமல் நீர் எங்களை அழைத்த அழைப்பிலே உண்மையாக இருக்கவும், நீர் எமக்கு வைத்திருக்கும் மேன்மைகளை பெற்றுக்கொள்ளவும், எங்கள் உபத்திரவங்களிலே நாங்கள் மேன்மை பாராட்டவும் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.